ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாகிருதி ஆதாரம் சர்வ வித்யா நாம் பாஸ்மகே நமஸ்காரம் நேரல் அனைவருக்கும் அஸ்ட்ரோகேசையங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் வார பலன் பன்னெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பதினெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலனை பார்க்கலாம் ஒரு ஒரு ராசியாக அதற்கு முன்னாடி இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் என்ன இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷங்கள் என்னென்ன அப்படின்றத பார்ப்போம் அதற்கு பிறகு இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது அதுக்குண்டான எளிய பரிகாரம் என்ன அப்படின்றதையும் பார்ப்போம் சரி இந்த வாரத்தின் கோல்சாரம் என்ன அப்படின்றத பார்க்கும்பொழுது மேஷ ராசியில் குரு பகவானும் ராசியில் கேது பகவானும் சுக்ரன் தனுசூலி செவ்வாய் புதன் மற்றும் சூரியன் மகரத்துலையும் கும்பத்தில் சனி பகவான் மீனத்தில் ராகு பகவான் இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குது சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம் அப்படின்னு சொல்கிற சந்திர பகவான் இந்த வாரம் கும்பராசி பூரட்டாதி நட்சத்திரத்திலிருந்து மிருகசீரிஷ நட்சத்திரம் மிதுனராசி வரலும் போகிறார் இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் மிதுன ராசி வரலும் போய் இந்த ப பதி பதினெட்டாம் தேதி முடியும் பொழுது அதாவது பத்தொன்பதாம் தேதி கார்த்தால் பார்த்தேன்னா மிதுன ராசியினுடைய இதுக்கு வந்துடுறார் சரி இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்னென்ன விசேஷங்கள் வருது அப்படின்னு பார்த்தேனா இந்த வாரம் பன்னெண்டாம் தேதி திங்கட்கிழமை வருது பதிமூணாம் தேதி அன்றைக்கி மாசி மாதம் பிறக்கிறது அதாவது நம்ம வந்து சௌரமானம் அப்படின்ற வழக்கத்தை கொண்டிருக்கோம் சூரிய பகவான் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு செல்லும் பொழுது அந்த ராசியை மாதமாக கொண்டு நம்ம வந்து அந்த மாதத்தை எடுத்துக்கிறோம் இது கும்ப மாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் காலபுருஷ தத்துவத்தின் பதினொன்றாம் இடத்துக்கு மாறுறார் அது பதிமூணாம் தேதி சாயந்தரம் ஒரு ஆறு மணிக்கு மாசி மாதம் பிறகுறது அன்றைக்கே வந்து புத பகவானும் வந்து கும்பத்துக்கு வந்துடுறார் சுக்கர பகவான் தனுசுலிருந்து மகரத்துக்கு வர்றார் இந்த மூன்று பயிற்சிகள் இந்த ரெண்டாவது நாளே நடக்கிறது இந்த வாரத்தில் இந்த வாரத்தில் சந்திர பகவான் வந்து ஒரு என்ன சொல்கிறது இந்த பூரட்டாதி நட்சத்திரத்திலேருந்து அவர் வந்து மிருகசீரஷ நட்சத்திரம் மிதுன ராசி வரலும் போகிறார் அதாவது கும்பராசியிலேருந்து மிதுன ராசி வரலும் போகிறார் இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் பதிமூணாந்தேதி மாதம் பிறகுறது பெரிய விசேஷம் மாசி மாதம் மாசி மாதத்துக்கு பெரிய ஏற்றங்கள்லாம் நிறைய இருக்குது அது வந்து மாசி மாத பலன்களில் போடுறேன் அதற்கு பிறகு பார்த்தேனா பதினாலாம் தேதி பதினஞ்சாந்தேதி பார்த்த இல்லையானால் சஷ்டி விரதம் சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் வரும் அப்படின்னு சொல்லுவான் அந்த மாதிரி வந்து திருமணமாகி ரொம்ப நாள் குழந்தை பிராப்தி இல்லாதவர்களுக்கு சஷ்டி விரதம் இருக்கிறதன் மூலியமாக அவர்களுக்கு குழந்தை பிராப்தி ஏற்படும் எல்லா விதமான எதிரிகளின் தொல்லைகளும் நீங்கக்கூடியது சஷ்டி விரதம் இருக்கிறவர்களுக்கு உண்டு பதினாறாம் தேதி பார்த்த சப்தமி ரதசப்தமி அப்படின்னு சொல்லக்கூடியது சூரியனுடைய தேர்கால் வடக்கு நோக்கி பிரயா பிரயாணப்போ பிரயாணப்படும் இதன் மூலியமாக வெயில் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் அதாவது சூரிய பகவான் வந்து இதை வந்து ர சூரிய பகவானின் பிறந்த நாள்னு கூட சொல்லுவாள் சப்தமி அதாவது இது சுக்லபக்ஷ சப்தமி திதி அமாவாசையிலிருந்து ஏழாம் நாள் சப்தமி திதி வர்றது இது வந்து ரதசப்தமின்னு பேர் ரதசப்தமி அன்னைக்கு எருக்க இலை ஒரு ஏழு தலையில் வச்சுருந்து அட்சத மஞ்சள் இதெல்லாம் தலையில் வச்சுருந்து குளித்தோமேனால் அது பெரிய ஏற்றத்தையும் உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும் அப்படின்றதும் சூரிய பகவானுக்கு உண்டான தோஷங்கள் எல்லாமே நீங்கும் அப்படின்றதையும் சொல்லக்கூடியது உடல் ஆரோக்கியம் செல்வம் இதில் தனம் எல்லாமே வந்து சேரக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லக்கூடியது சூரிய பகவான் வடக்கு நோக்கி போகக்கூடிய காலகட்டமாக இதை வந்து எடுத்துக்கொள்ளப்படுறது ஏன்னா உத்தராயண காலத்தில் அமாவாசைக்கு அடுத்து வர்ற ஏழாம் நாள் ரதசப்தமி அப்படின்னு சொல்லக்கூடியது இது இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு சொல்கிறோம் இந்த வாரத்தில் வந்து எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னா கடகராசி சிம்மம் கன்னி துலாம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டமகாரம் சந்திராஷ்டமம்னா உங்களுடைய பிறந்த ராசியிலிருந்து எட்டாம் இடத்தில் சந்திரபகவான் இருக்கக்கூடிய காலகட்டத்தை சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம் மதிக்காரகன் மறைந்து இருக்கக்கூடிய காலகட்டத்தில் மதி மயங்கக்கூடும் அதனால் தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும் அதனால் வெறியூர் வெளிமாநிலம் வெளி நாட்டு போகிறதுக்கு அதை தவிர புதிய முயற்சிகள் வேண்டாம் புதுசாக ப்ராஜெக்ட் சைன் பண்ணுறதெல்லாம் வேண்டாம் அப்படின்றத சொல்கிறோம் இந்த காலகட்டத்தில் ஒருவேளை நீங்கள் பண்ண வேண்டிய கட்டாயம் இருந்தது அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலில் ஒரு அரை டம்ளர் பசும்பால் மட்டும் வந்து கொடுத்துட்டு போங்க அபிஷேகத்துக்கு உங்களுக்கு உண்டான சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும் அப்படின்றத சொல்கிறேன் சரி இந்த வீடியோவை பார்க்குறவங்க என்கிட்ட வந்து அஸ்ட்ரலாஜிக்கல் கன்சல்ட் எடுக்கணும் அப்படின்னு பிரயத்தனப்பட்டேன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தானே என்னுடைய கட்டணம் என்னன்றதையும் சொல்கிறேன் உங்களுடைய டேட்டு டைம் பிளேஸ் ஆஃப் பர்த் அனுப்பிச்சாலேயான உங்களுடைய ராசி நட்சத்திரம் எல்லாத்தையும் பார்த்துட்டு உங்களுடைய லக்னத்தையும் பார்த்துட்டு தசா அந்தரம் சூக்ஷம் எல்லாத்தையும் பார்த்துட்டு சந்தி இருக்கா அப்படின்றதையும் பார்க்கணும் ஏன்னா அதாவது லக்ன சந்தி சந்திர சந்திரன் இருக்கக்கூடிய ராசி சந்தி ராசியினுடைய அதாவது பாத சந்தி இருக்கா அப்படின்றத பார்த்து அதன் மூலியமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய தசை என்னன்றதையும் பார்த்து இன்றைய கோள்சார பிரகாரம் உங்களுக்கு என்ன மாதிரியான பரிகாரங்கள் எளிய வகையில் உங்கள் சொல்ல முடியும் அப்படின்றதையும் நான் சொல்கிறேன் இந்த வாரமான பன்னெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையில் உண்டான வாரத்திற்கு ஒரு ஒரு ராசியாக மேஷம் முதல் மீனம் வரை இப்போது உண்டான பலன்களை பார்க்கலாம் மிதுனம் மிருகசீரிஷம் திருவாதரை புனர்பூசம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து புத பகவான் ராசிக்கு எட்டாம் இடத்துல இந்த மாதம் இந்த வாரம் ஆரம்பிக்கும் பொழுது இருக்கார் அதாவது பன்னெண்டாம் தேதி இன்றைக்கி பார்த்தேன்னா அன்னைக்கு வந்து உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல மறைந்த இடத்தில் புத பகவான் இருக்கார் அதற்கு பிறகு அதாவது பதிமூணாம் தேதி அன்றைக்கே வந்து உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துக்கு போகிறது ரொம்பவும் விசேஷம் ஒன்பதாம் இடத்தில் ஒன்பதாம் அதிபதி ஆட்சி பெற்று போயிருக்கக்கூடிய காலகட்டம் சூரிய பகவானும் அங்கே வர்றார் ஏன்னா ஒன்பதாம் அதிபதின்னு சொல்லக்கூடியவர் தந்தை காரகனும் தந்தை ஸ்தான அதிபதியும் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம் உங்களுடைய அதாவது மிதுன ராசிக்காரர்களுடைய தந்தையினுடைய உடல் நிலையில் சற்று பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இந்த வாரம் பார்த்தேன்னா வெளிநாட்டுக்கு படிக்கிறதுக்குன்னு பார்த்து கொண்டிருக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு கண்டிப்பாக வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு புதிய தொழில் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு என ஆறாம் அதிபதியும் பதினொன்றாம் அதிபதியுமான செவ்வாய் பகவான் எட்டாம் இடத்தில் மறைந்திருப்பது பெரிய விசேஷம் அதுவும் உச்சம் பெற்று போய் ஆறாம் அதிபதி மறைந்திருக்கிறதுனால புதிய வேலை கிடைக்கக்கூடிய காலகட்டம் வேலையில் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய காலகட்டமாகவும் இருக்கும் அதுவும் இந்த ஐடி ஃபீல்ட்ஸில் இருக்கிறவங்க அதாவது இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி ஃபீல்டு அதை தவிர வந்து இந்த கலைத்துறையில் வந்து இந்த பாட்டு இந்த நடனம் இந்த மாதிரியான விஷயங்களில் இருக்கிறவங்க ஆர்ட் டைரக்டராக இருக்கிறவங்க இன்ஸ்ட்ருமெண்டல் மியூசிக் வாசிக்கிறவங்க இவங்களுக்கெல்லாம் வந்து பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையுது எழுத்தாளர்கள் கவிஞர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையுது இந்த வாரத்தில் பார்த்த உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் மூலியமாக புதுவை தொழில் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது பணவரவிற்கு பஞ்சம் இருக்குது அது கவலைப்பட தேவையில்லை ஏன்னா உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா குரு பகவான் பதினொன்றாம் இடத்தில் இருக்கிறதுனால பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு சப்தமத்தை குரு பகவான் பார்க்குறதுனால திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இளைஞர் அறிஞர்களுக்கு கண்டிப்பாக திருமண யோகம் கிடைக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு இந்த வாரத்தில் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம் அப்படின்னு சொல்கிற சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் அதிபதி உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார் அதாவது பன்னெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்தில் சந்திர பகவான் பன்னெண்டாம் தேதி மத்தியானம் ஒரு ஒன்றரை மணி வரல ப ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய காலகட்டம் இதன் மூலியமாக பார்த்த இல்லையானால் உங்களுக்கு ஒன்பதாம் இடம் வந்து சூரியன் சந்திரன் புதன் மற்றும் சனி பகவான் நாலு கிரகங்கள் இருக்கக்கூடிய காலகட்டம் அதனால் தந்தையின் உடல்நிலையில் சற்று பார்த்து கொள்ள வேண்டியது கட்டாயமாக படுறது வெளிநாட்டுக்கு போகக்கூடிய மாணவர்களுக்கு நிச்சயமாக ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் அதாவது பன்னெண்டாம் தேதி மதியம் ஒன்றரை மணியிலிருந்து பதினாலாம் தேதி மாலை ஒரு நாலரை மணி வரலாம் அங்கே இருக்கார் இந்த காலகட்டத்தில் ராகுவோட சம்பந்தத்தில் இருந்தாலும் தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கும் தொழிலில் வந்து மாற்று மதத்தினர் மூலியமாக அதீத வருமானம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு வெளிநாட்டுக்கு போகணும்னு பார்த்துட்டு இருக்கவாறு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு பார்த்த இல்லையென்னால் பதினொன்றாம் இடத்துல சந்திர பகவான் போறார் குரு சந்திர யோகம் அமையிறது அது வந்து பதினாலாம் தேதி மா மாலை நாலரை மணியிலிருந்து பதினாறாம் தேதி சாயந்தரம் அதாவது ராத்திரி ஒரு ஏழரை மணி வரலாம் இருக்கிற இந்த காலகட்டத்தில் குரு சந்திர யோகம் அமையுது குஜு குரு சந்திர யோகம் கஜகேசரி யோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய யோகம் இருக்குது குடும்பம் நல்லபடியாக இருக்கக்கூடிய காலகட்டம் குடும்பாதிபதியும் பதினொன்றாம் இடத்துல போய் இருக்கிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் மூத்த சகோதரர்கள் மூலியமாக அனுகூலியமான செய்தி வரக்கூடிய காலகட்டம் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையுது உங்களுடைய ராசிக்கு பார்த்தோன்னா பன்னெண்டாம் இடத்துல சந்திர பகவான் போகிற உச்சம் பெற்று போய் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது பன்னெண்டாம் இடத்துல போய் உச்சம் பெற்று போயிருக்கார் ரெண்டாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்துல உச்சம் பெற்று போயிருக்கார் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் சுவர்கள் பார்வை எதுவும் இல்லாமல் இருந்தாலும் கிட்டத்தட்ட வந்து அவர் வந்து சப்தமி அஷ்டமி கிட்டே வந்துடுறார் அதனால் வந்து ஒரு என்ன சொல்கிறது வளர்பிறையின் நோக்கியை வந்துடுறதுனால நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் வளர்பிறை சந்திரனாக எடுத்துக்கொள்ளணும் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் சுப செலவுகள் நடைபெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த மிதுன ராசிக்காரர்களை பொறுத்தவரையும் பார்த்தேன்னா அருகில் இருக்கக்கூடிய இந்த வரதராஜ பெருமாள் காஞ்சிபுரம் கோவிலுக்கு போயிட்டு வாங்க நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் உங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக வரும் லோகா சமஸ்தா சுகினோ பவன் நன்றி நமஸ்காரம் அஸ்ட்ரோ கேஎஸ்ஐயங்கார் யூடியூப் சேனல் பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய அஸ்ட்ரோ கேஎஸ்ஐ எங்கார் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும் பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும் நன்றி வணக்கம்